அப்படி ஒருத்தன் பாருங்க, ஊருக்குள்ள ரெண்டு ஆடு வளர்த்தான்.
ஓ, ஆடு வளர்த்து.
எத்தனை ஆடு?
இப்ப கதை விடுறீங்க.
உங்களுக்கு கதை நீங்க புரிஞ்சால
ஓ, நான் தெரியாம கேட்கிறேன். நான் வர்ற அன்னைக்கு பூரா இந்த மாதிரி கதை ரெடி பண்ணியா? எனக்கு தெரியாம கேட்கிறேன். மத்த ஆளுகிட்ட இப்படி பேசி நான் கேட்டது.
நீ பாம்பு நான் அப்படி பேசுறாருங்க, நீங்க புரிஞ்சாலும் எல்லாம் தெரிஞ்சாலும்.
ஆ ஆ சரி.
அப்ப பாருங்க, ரெண்டு ஆடு வளர்த்தான்.
ஆ ஆ ஆ சரி.
என்ன ஆடு வளர்த்தான்? ரெண்டு ஆடு. அதுல ஒரு ஆட்டுக்கு அவங்க ஆத்தா பேர் வச்சானா மறுபடியும் சொல்லுன்னு பேரு.
எப்படி? ஓ, மறுபடியும் சொல்லு.
இன்னொரு ஆட்டுக்கு பேரு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு பேரு.
ஏன் வேற பேரே இல்லையா?
உனக்கு என்னையா? உனக்கு என்னையா?
அது என்னைய பேரு? மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
அவங்க ஆத்தா பேர் வச்சா உனக்கு என்னையா
எதுல போய் முடிய போகுதோ?
பேர் வச்சுட்டியா? ஒரு ஆட்டுக்கு பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
இன்னொரு ஆட்டுக்கு பேர் என்ன? இந்த ரெண்டு ஆட்டையும் கூட்டிக்கிட்டு கம்மாய்க்கு தண்ணி குடிக்க போயிருக்கேன் முதலாளி.
ஓஹோ,
தண்ணி குடிக்க போன இடத்துல எந்தெந்த ஆட்டை கூட்டி போன?
அந்த மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
புரிய மாதிரி பேசுறியா?
ஆமா,
புரிஞ்சாதாயா? அப்ப மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன். ரெண்டு ஆட்டை கூட்டிட்டு கம்மாய்க்கு போனேன்.
புரிஞ்ச மாதிரி பேசுறதுனால எனக்கு ஆப்பு வைக்கிற.
ஆமாங்க, கம்மாய்க்கு தண்ணி குடிக்க போனாலையா போன இடத்துல மறுபடியும் சொல்லிட்டாரு.
சரி.
தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சுங்க, அநியாயமா செத்து போச்சுங்க.
ஆட கடவுள்,
அந்த செத்த ஆளு எந்த இருக்க?
மறுபடியும் சொல்லு.
அதாங்க, ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சுங்க.
சரி.
ரெண்டாட்டுல ஒரு ஆடு மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேங்க.
ஓஹோ,
அந்த மறுபடியும் சொல்லிட்டு ஆட்டை கூட்டிக்கிட்டாங்க. தண்ணி குடிக்க போகும்போது தண்ணி குடிச்ச இடத்துலயே மறுபடியும் சொல்லிட்டாரு, செத்து போச்சுங்க.
சரி.
செத்தா ரெண்டாரு.
மறுபடியும் சொல்லு,
அதாங்க, ஒரு ஊர்ல ரெண்டாடு இருந்துச்சுங்க. ரெண்டாட்டுல ஒரு ஆடு மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன். அந்த மறுபடியும் சொல்லிட்டு ஆடுதாங்க தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சுங்க. செத்தா ரெண்டாருங்க.
மறுபடியும் சொல்லு.
அதாங்க, ஒரு ஊர்ல ரெண்டா இருந்துச்சு.
செத்தாடு மறுபடியும் சொல்லுங்கிறாரு.
ஆமாங்க,
நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்களே.
ஆடு செத்துச்சுல, அந்த செத்தாடு எந்த ஆடுன்னு கேட்டேன்.
செத்துச்சு, மறுபடியும் சொல்லு.
அதாங்க, ஒரு ஊர்ல ரெண்டா இருந்துச்சு.
எங்க
ரெண்டாட்டுல ஒரு ஆடு மறுபடியும் சொல்லு.
ஏயா, நான் கதையில சொல்லிக்கிறீங்க, நீங்க மறுபடியும் மறுபடியும் மைக்கில சொல்லிக்கிறீங்க.
ஆடு செத்த துக்கம் தொண்டை அடைக்குதியா?
ஆடு ஆடு செத்த துக்கத்துல தொண்டி அடைக்குதா?
ஆமாங்க, ஆமாங்க.
சாமி, 15 வருஷமா பாக்குறீங்க, இந்த தொண்டை சிமுண்ட நக்குன மாதிரி தான் இருக்குது.
என்னங்க, ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க. யார் யாரோட சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படித்தானே இருக்கும். முன்னேற்ற கழகம் அப்படி இருக்கு. உனக்கு எதுவும் புரியுதுல?
சரி சரி, ஆமா ஆமா, சரி.
அதனால தாங்க கேட்டேன். ஆடு செத்த துக்கம் இருக்கும்ல, அதைத்தான் செத்தா இருந்தான்னு கேட்டேன்.
அடைக்குதோ?
அதைத்தாங்க கேட்டேன்.
ஆடு செத்த துக்கத்துல உங்களுக்கு தொண்டை அடைக்குது, கப்பு கப்புன்னு.
அதுல வேற ஒண்ணும் இல்ல. ஆமா முத்துராசு, ஒண்ணு கேட்கிறேன். எதை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் சும்மா பேச்சுக்கு பேச்சு பட்டு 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 பட்டுன்னு பேசுறீங்க.
ஆமா ஆமா.
ஆமா, நீ சோத்துக்கு என்ன பண்ற?
சோத்து வாயில எப்படிதான் வருது எனக்கு.
என்ன
சோத்துக்கு என்ன பண்றீங்க? மாதிரி தென்னை விதைச்சிருக்கேன், சோளம் விதைச்சிருக்கேன். இந்த பக்கம் தென்னை, இந்த பக்கம் சோளம். அங்கிட்டு உள்ள கம்பு போடுவான்.
அங்கிட்டு உள்ள இதைத்தானங்க கேட்டேன். ஏன் நீங்க கோபப்படுறீங்க? போயிட்டு போட்டோம்.
சரி, நீங்க யாரு?
யார் நீங்க? நீங்க யாரு?
நீங்க யாரு?
கேட்டது பதில்.
இடத்துக்கு சொந்தக்காரன், காவலுக்கு வந்திருக்கேன்.
நீ யார்? எனக்கு முதல்ல காவலுக்கு வந்துருக்கீங்க.
ஆமா, என் பேரு வந்து இது.
காவலுக்கு வந்து உங்க பேரு எது? இதா? நீங்க என்ன பேர் இதாயா? ரொம்ப அற்புதமான பேர் இருக்கியா. எனக்கு தெரிஞ்சு இதுன்னு பேர் வச்ச முத இது இதுதான். ஆக இது நல்லா இருக்கே. இது இது எப்படி இதை சொல்லி இது
இது என்ன பேரே சொல்லலையா?
இன்னும் பேரே சொல்லல.
பேரு இது நீ இல்லைங்க,
பேரு இதுன்னா படக்குன்னு வரல, ஞாபகத்துக்கு வரல.
பேரு இது, பேரு வீரத்தேவனா?
வீரத்தேவன். வீரத்தேவன்.
அப்ப இது இல்ல இல்ல, அப்ப வீரத்தேவன் பேரு.
இது இல்ல. வீரத்தேவன்.
ஆனா இது இல்ல.
இது இல்ல.
பேர் என்ன?
பேர் வீரத்தேவன்.
அதாங்க, அப்ப பேரு வீரத்தேவன்.
பேர் வீரத்தேவன்.
இது இல்ல இல்ல, அப்பதான் பேர் என்ன?
இது இல்ல. சதாய வீரத்தேவன்.
டேய், பேர் என்னடா?
பேர் வீரத்தேவன்.
இது இல்ல இல்ல, அப்ப பேர் வீரத்தேவன்.
இது இல்ல. அட இதுன்னு சொன்னது கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரல, அதனால கொஞ்சம் இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வேற.
ஞாபகத்துல இது இல்லையா?
ஆமா ஆமா, இது இல்ல.
அப்ப ஞாபகத்துக்கு இது இல்ல. அப்ப ஞாபகம் வந்துருச்சுல, பேர் என்ன?
வந்துருச்சு. பேர் வீரத்தேவன்.
அப்ப இது இல்ல இல்ல,
நாடகம் மசூலோட வழங்காது. ஏன் நான் பேரை சொல்லிக்கிட்டு கிடக்கிறது வீரத்தேவன் ஐயா.
நீ தாயா இது இல்லைங்க.
பேரு வீரத்தேவன்.
அப்ப பேர் வீரத்தேவன், ஆனா இது இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா, இது இல்ல.
அப்ப இது இல்ல. அதான் உன் பேர் என்னடா?
மூத்திர வருது, போயிட்டு வந்துடவா. ஏன் என்னைய போட்டு உயிர் எடுக்கிற? யோ, இதுனுங்கிறது கொஞ்சம் ஞாபகத்துக்கு சடக்குன்னு வரலையா, அதனால வீரத்தேவன் பேரு.
சரி போயிட்டு போட்டோம். உன் பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவன்.
ஏன்னா ஆளுக்கு உருவத்துக்கு சம்மந்தமா இருக்கு, பேருக்கு ஆளுக்கு பொருத்தம் இருக்கா?
ஆ ஆ ஆமா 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 ஆமா, என் பேரு வீரத்தேவன்.
நடக்கவே தெரியாது. நடராசன் பேர் வச்சிருப்பாங்க. உன் பேர் என்னது? எச்சுக்கையா காக்கா பட்ட மாட்டேன், தர்ம பரவன் பேர் வச்சிருப்பேன்.
ஆ ஓ வீரத்தேவன்.
உன் பேர் என்னது? ஒத்த பைசா இவனுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி, வீரத்தேவன்.
கேட்டா கர்ணன்னு ஒரு பேர் வச்சிருப்பேன். உன் பேர் என்ன சொன்ன? பிச்சை காசுக்கு வழி இருக்காது, கோடீஸ்வரின்னு பேர் இருக்கும்.
ஆ ஓ வீரத்தேவன்.
உன் பேர் என்ன சொன்னீங்க? ஒரு வரப்ப ஓடி தாண்ட மாட்டேன், தாண்டவராயன்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா, வீரத்தேவன்.
உன் பேர் என்னது? ஆளு சின்ன ஆளா இருப்பேன்.
உன் பிரச்சனை தான் என்னையா? உன் பிரச்சனை தான் என்னையா? ஏயா பேரு வீரத்தேவன் வச்சது குற்றமா?
அதைத்தான் உன்கிட்ட கேட்க வர்றேன். இதுக்கு ஒரு குத்தமா?
அதானே.
சரி வாங்கிட்டு போயிருக்கோம்.
சரி சாமி, என் பேரு வீரத்தேவன்.
உன் பேர் என்னது? அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி 7 பேர்.
அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி 7 பேர்னா மொத்தம் 8 பேர் தானே?
7 பேர். மொத்தம் 8 பேர் இல்லை, மொத்தம் 7 பேர் ஐயா.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி மொத்தம் 7 பேர்.
அப்ப அண்ணன் தம்பி 7 பேரு.
ஆமா, 7 பேர்.
அண்ணன் தம்பி 7 பேரு. அது அண்ணன் தம்பி 7 பேர்னா மொத்தம் 8 தானே?
அட இல்லையா, மொத்தத்துல அண்ணன் தம்பி 7 பேரு.
மொத்தத்துல அண்ணன் தம்பி 7 பேரு.
ஆமா ஆமா, மொத்தத்துல அண்ணன் தம்பி 7 பேரியா.
அதத்தை கட்டி அண்ணன் தம்பி 7. அப்ப அண்ணே தம்பி 7 பேர் மொத்தத்திலேங்களா?
ஆமா, மூத்தவன் 3 பேரு, இளையவன் 3 பேரு, மூத்தவன் 3 பேரு, இளையவன் தம்பி.
மேல எத்தனை பேரு? கீழே மேல கீழே மேல 3 பேத்துக்கு நீ என்ன வேணும்?
3 பேர்த்துக்கு நான் வந்து தம்பி, அண்ணன்.
கீழே இருக்க 3 பேத்துக்கு, மேல இருக்க 3 பேத்துக்கு.
மூத்தவன் 3 பேரு, அவங்களுக்கு நான் தம்பி.
ஆமாங்க, கீழே இருக்க 3 பேத்துக்கு.
கீழே இருக்கவன் தம்பி, அவங்களுக்கு நான் அண்ணன்.
அப்ப அத சொல்லியா 3 பேர் கண்ணையா எப்படி சொல்லுவீங்க நீங்க?
3 பேருக்கு அண்ணன், 3 பேருக்கு தம்பி.
3 பேர் கண்ணே 3 பேருக்கு தம்பினே? ஒன்னு அண்ணன் சொல்லு, தம்பின்னு சொல்லு.
ஆமா, அப்படி கிடையாதுல, மூத்தவன் முன்னாடி பிறந்திருக்காங்கல்ல.
அப்புறம் ஓஹோ, முன்னாடி பிறந்தா அண்ணன்.
ஆமா,
அப்ப அண்ணன் பாதி பேருக்கு அண்ணன் பாதி பேருக்கு தம்பி.
அப்படி இல்ல, மூத்தவங்க முன்னாடி பிறந்திருக்காங்க.
முன்னாடி பிறந்திருக்காங்க.
ஆமா,
முன்னாடி பிறந்தனால நீ அவங்க என்னன்னு கூப்பிடுற?
அண்ணன்னு கூப்பிடுறேன்.
முன்னால பிறந்தனால அண்ணன் கூப்பிடுற.
ஆமா,
நான் கேட்கிறேன், யாருக்கு முன்னால பிறந்தாங்க?
எங்க அம்மாவுக்கு முன்னால
ஓஹோ, அம்மாவுக்கு முன்னால பிறந்தனால அண்ணன் கூப்பிடுற.
அண்ணன்.
நான் கேட்கிறேன், உங்க அம்மாவுக்கு முன்னால பிறந்தா தாய் மாமன் வேணாம் முட்டாப்பல, அவனை போய் எப்படி அண்ணன் கூப்பிடுற? உங்க ஊரெல்லாம் உங்க அம்மாவோட பிறந்தால எப்படி அண்ணனை சொல்லுவாங்க?
யோ, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
என்னையா
அம்மாவுக்கு முன்னால என்ன, அந்த முன்னால இல்ல, இந்த முன்னால.
அப்புறம் கோவப்படாதீங்க. என் கறிக்கடை சிங்கமே, ஏன் கோவைப்படுகிறாய்? கோவப்படாத. ஆக
ஐயா ஐயா, கறிக்கடை சிங்கம்னா என்னன்னு தெரியுமா? கறிக்கடை சிங்கம்னா நாய்.
என்ன எதை சொன்னாலும் ஏன் நோண்டி கேட்கிற?
அப்புறம் நான் நாயா?
சிட்டுன்னு போயா உன்னைய போய் சொல்லி நாயை கேவலப்படுத்தோனா?
சரி, அதானே.
ஆனா அப்படி சொல்ல மாட்டேன்.
சரி சாமி.
ஆக உன் தங்கச்சி உள்ள இருந்து சத்தம் கிடைச்சு.
ஆமா, அது வந்து என் தங்கச்சி வள்ளி.
யாரு தங்கச்சி பேரு?
வள்ளி வந்துடும் காட்டுல வள்ளிக்கிழங்கு தோணுன குழியில எடுத்தது.
வள்ளியா? எங்க இருந்து எடுத்தியா? எங்க இருந்து எடுத்திய? காட்டுல. வள்ளிக்கிழங்கு தோன்றின இடத்துல எடுத்தனால, ஓஹோ, வள்ளிக்கிழங்கு தோன்றின எனக்கு நல்லா புரிஞ்சிருக்குங்க.
குழியில எடுத்ததுனால வள்ளின்னு வச்சிருக்கான். ஆமா, மொத்தம் 7 பேர் தான் எனக்கு ஆம்பளை பிள்ளைய. இது வந்து வளர்த்த பிள்ளை.
ஆக வள்ளிக்கிழங்கு தோன்றின பள்ளத்துல கண்டெடுத்ததுனால என்னன்னு பேர் வச்சிருக்கிய?
ஆமா, வள்ளி கிழங்கு அப்படின்னு வைக்காம வள்ளின்னு வச்சிருக்கான்.
அதைத்தானங்க நானும் கேட்கிறேன். வள்ளிக்கிழங்கு தோன்றின பள்ளத்துல கிடந்த பிள்ளைக்கு வள்ளி கிழங்கு தானே வச்சிருக்கேன்.
கிழங்கு இல்ல, கிழங்கு இல்ல,
கிழங்கு இல்லையா? அப்ப வள்ளிக்கு கிழங்கு எடுத்துட்டாங்களா?
வள்ளிக்கு கிழங்கு எடுத்துட்டாங்களா?
நீ தானே சொல்றீங்க கிழங்கு இல்லைன்னு.
ஏமா
ஏன்னா அந்த கட்டிருக்க, நீ தானே சொல்லிட்டு இருக்க.
கேக்குறியா உனக்கு யாரு கிழங்கு எடுத்ததுன்னு?
விளக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பத்திரமா இருக்க.
ஓ சரி சாமி.
போகட்டு பிறகு இருக்கட்டும். யார் உள்ள இருக்கா பார்க்கலாமா?
2 பெண்கள் பார்க்கலாம்.
உள்ள இருக்கக்கூடிய பெண்ணோட பேரு குள்ளி.
ஒண்ணு வள்ளின்னு, ஒண்ணு குள்ளி. ஆமா, குள்ளினுங்கிறது நம்ம ஆளு சப்பட்டை.
குள்ளின்றது யாரு? போயிட்டு முத்துராசு, வாழ்க பல்லாண்டு, வளர்ந்து புகழ்.
சரி சாமி, சரி சாமி,
பத்திரமா இருந்துக்க. பரவா, ரொம்ப கோபப்படுற, ரொம்ப கோபப்படாத.
சரி சரி.
ஆத்திரக்காரனுக்கு தேன் எடுக்க போனா தேன் என்ன பண்ண, என்ன பண்ணுவ நீ?
புத்தி மட்டு தேன் என்னன்னு கையில ஒட்டும், நக்குவேன்.
பழனிக்கு போற, பஞ்சாமிர்தம் கொடுக்குறேன், கையில ஒட்டினா என்ன பண்ணுவ?
நக்குவேன்.
எல்லாத்தையும் பண்றோம்ல.
ஆமா,
அதே மாதிரி 35 வருஷமா நீ உள்ள போயிட்டு வா.
35 வருஷமா உள்ள நக்கிரியான்னு கேட்கிறாரு.
நீ அப்படியே ஆள் தானடா.
அப்பா சாமி, நல்ல வேளை நேரம் ஆயிடுச்சுன்னு விட்டுட்டு போயிட்டாரு. வாமா வா.
கிச்சிடி சம்பா. அதான்.